நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRT 2023. இந்த தேர்வுல வழக்குகள் சென்னை உயர் நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய இந்த தேர்வுக்கு எதிரான, அதாவது குறிப்பாக ஸ்டார் கொஸ்டின், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வினாவிற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விடைகள், ஸோ இதை எதிர்த்து போடப்பட்ட வழக்குகள் அனைத்துமே கடந்த ஜூலை 1ஆம் தேதி தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ எல்லா வழக்குகளும் சென்னை உயர்நீதிமன்றத்துல இருக்கக்கூடியது உங்களுக்கு தள்ளுபடி ஆகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கிட்டத்தட்ட ஒரு வார காலம் ஆகிவிட்டது. இதற்கான பணி நியமனம் எப்பொழுது வழங்கப்படும்? ஏன்னா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்குகள் இருக்கிறது என்பது அனைவரும் தெரிந்த விஷயம்தான். ஸோ ஒரு பெஞ்சில கொடுத்திருக்கக்கூடிய அந்த வழக்குகளை பொதுவாக உயர்நீதிமன்றம் சென்னையில கொடுத்திருக்கக்கூடிய வழக்கினுடைய தீர்ப்பு அந்த தள்ளுபடியானது மதுரை நீதிமன்றத்திற்கும் பாத்தீங்கன்னா அது பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆகவே அது பெரிய அளவுல எந்தவித ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாதுங்கிற சூழ்நிலையில தற்பொழுது இதற்கான பணி நியமனம் என்பது எப்பொழுது வழங்கப்படும் என்பதுதான் ஆசிரியர்களுடைய தொடர்ச்சியான கேள்வி. ஸோ சிவி முடித்துட்டு வந்த ஆசிரியர்கள் எந்த விதமான மன குழப்பமும் இல்லாம தெளிவா இருப்பதற்காக இந்த வீடியோவானது உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். ஸோ மிக விரைவில், அதாவது அந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டு தள்ளுபடி செய்யப்பட்டு அந்த ப்ராசஸ் எல்லாமே முடிந்து ஒரு மாத காலத்திற்குள் உங்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும் என்பதுதான் நியதியாக துறை வட்டாரத்திலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய தகவலாகவும் கூறப்படுகிறது. ஸோ வழக்கு ஒரு காரணமாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த தள்ளுபடி ஆகி அந்த கோர்ட்டினுடைய ப்ராசஸ் எல்லாமே முடித்து அதுல இருந்து ஒரு மாதம், அப்ப 1ஆம் தேதி உங்களுக்குன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி, அப்ப ஆகஸ்ட் முதல் வாரத்துல இதற்கான பணி நியமனம் இருக்கும். சிபி போனவங்கள்ல உங்களுக்கு சிபி ஏற்கனவே என்ன ரேஷியோல எடுத்திருக்கிறாங்க, அந்த சிபி போன அனைவருக்கும் பணிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த சிபி போனவர்கள்ல நம்மளுக்கு தேவையான ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பணி நியமனம் என்பது மிக விரைவில் இருக்கும். ஆகஸ்ட் முதல் வாரத்துல நம்ம எதிர்பார்க்கலாங்கிறதான் தற்போதைய செய்தியாக கிடைக்கப்பட்டுள்ளது. ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள், இந்த தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இனி பாத்தீங்கன்னா ஒரு மாத காலங்கள் நீங்க காத்திருக்கக்கூடிய செய்தியானது இருக்கும். அதற்கு பிறகு நிச்சயமாக உங்களுக்கான பணி நியமனம் இருக்கும். நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள்ல உங்களுக்கு தொடர்ச்சியாக சொல்லியிருக்கக்கூடியதா, இது ஒரு கால தாமதத்தை ஏற்படுத்தும். வழக்கு என்பது வழக்குன்னு போயிட்டாலே அது ஒரு கால தாமதத்தை ஏற்படுத்துமே தவிர பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது.
ஆகவே இது கால தாமதத்திற்கான ஒரு செயல்பாடாக தான் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது மட்டும் இல்லாம நீங்க இந்த பணிக்கு சென்று கையெழுத்து இட்டு முதல் மாதத்தினுடைய சம்பளம் வாங்குற வரைக்கும் இதனுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து வரத்தான் செய்யணும். இது நம்மளுக்கான ஒரு மன உளைச்சலாகவோ காலத்தை தாழ்த்தக்கூடிய ஒரு செய்தியாகவோ தான் இருக்குமே தவிர பயப்பட வேண்டிய அளவிற்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்காது என்பதையும் ஆசிரியர்களுக்கு நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஆகவே தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் முதல் வாரத்துல உங்களுக்கான பணி நியமனம் இருக்கும் என்பதுதான் செய்தியாக நம்ம கொடுக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபை குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.